எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். தமிழன சத்திரிய போராளி மேதகு மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக மாறப்போகுது. அந்த வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தை இயக்குனர் சேரன் அவர்கள் எடுக்கவிருப்பதாகவும் அந்த திரைப்படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி மிக பெருசாக பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அதே சமயம் மருத்துவர் ஐயா அவர்களாக யார் இதில் நடிக்க போகிறாரு, யார் எந்த நடிகர் சரியான தேர்வாக இதில் இருப்பார் அப்படின்னு மிக பெருசாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருந்துச்சு. அந்த செய்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி. மருத்துவர் ஐயா அவர்களாக திரு சரத்குமார் அவர்கள் நடிக்க விருப்பதாகவும் இன்றைய சன் நியூஸ் சினிமா அப்டேட் செய்தியில் வெளியாகிருக்கு. இந்த செய்தி உறுதியானதா உறுதியற்றதா அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் சமூக வலைதளங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த செய்தியை மிக பெருசாக பகிர்ந்துட்டுருக்கிறாங்க. உண்மையாகவே மருத்துவர் ஐயா அவர்களுடைய திரைப்படம் கண்டிப்பாக எடுக்கப்படணும். அந்த வாழ்க்கை ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் தெரியணும். குறிப்பாக வன்னியகுல சத்திரியர்களுக்கு தெரிந்தே தீரணும். ஏன்னா அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக சினிமாவின் மூலம் மிக அழுத்தமாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கப்படணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த திரைப்படம் கண்டிப்பாக வெகு விரைவில் ஆரம்பிக்கணும். அந்த திரைப்படத்துடைய எல்லா செய்திகளும் உறுதியான தகவல்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் சமூக வலைதளங்களில் மிக பரவலாக பேசப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இயக்குனர் சேரன் அவர்கள் இயக்கிறதாகவும் லைக்கா ப்ரொடக்ஷன் தமிழ்குமரன் தயாரிக்க இருப்பதாகவும் அதில் திரு சரத்குமார் நடிக்க விருப்பதாகவும் தகவல்கள் மட்டுமே வெளியாகிட்டு வந்துட்டுருக்கு. இது லைக்கா நிறுவனம் உறுதிப்படுத்தலை, சேரன் அவர்கள் உறுதிப்படுத்தலை, சரத்குமார் அவர்களும் உறுதிப்படுத்தலை. உறுதியான செய்திகள் வந்து கிடைத்த பின்னாடி கண்டிப்பாக நாம் எல்லாத்தையும் இதை பற்றி அலசி ஆராய்ந்து ஒரு சின்ன காணொலியை கண்டிப்பாக பதிவு பண்ணுவோம். இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, இன்றைய செய்தி. கண்டிப்பாக எல்லா வன்னியர்களும் இந்த செய்தியை நம் மக்களுக்கு பகிருங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய பாடமாக அமைய கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வரணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.